ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Sai Rose A to Z. Kamala orange கேள்விப்பட்டிருப்பீங்க, கமலா லெமன் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? எஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள், இது வந்து கமலா லெமன். அதாவது கமலா ஆரஞ்சையும் லெமனையும் வந்து மிக்ஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட பிரீட் தான் இந்த கமலா லெமன். இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃப்ளேவர் வாசனை எல்லாமே கமலா ஆரஞ்சு மாதிரி டிட்டோ அப்படியே வருங்க. ஆனால் கொஞ்சம் கூட ஸ்வீட் இருக்காது. லெமனோட புளிப்பு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் புளிப்பாக இருக்கும். ஸோ இது வந்து ஒன்லி ஜூஸுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். பிக்கிலுக்கு பண்ணோம் அப்படின்னா அந்த கமலா ஆரஞ்சு ஃப்ளேவர் வரும்போது அது ஊறுகாய் வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றது தெரியல. பட் ஜூஸுக்கு ரொம்ப எக்ஸலண்டாக இருக்குங்க. நல்லா புளிப்பாக இருக்கக்கூடிய வெரைட்டி தான் கமலா லெமன் அப்படின்னு சொல்லுவோம். பார்க்கறதுக்கு ஆரஞ்சு பழம் மாதிரியே இருக்கும், கொஞ்சம் கூட இனிப்பு இருக்காதுங்க. நல்லா புளிப்பாக இருக்கக்கூடிய வெரைட்டி. ஆனால் கம்ப்ளீட்லி கமலா ஆரஞ்சோட ஃப்ளேவர் இருக்கும். சைஸும் பார்த்தீங்கன்னா லெமன் சைஸில் தான் வரும். ஸோ ஆந்திராவில் இருக்கவங்க நிறைய பேர் இந்த பிளான்ட் வந்து வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கமலா நிம்முக்கான்னு சொல்லி வளர்ப்பாங்க இது. ஸோ இது வந்து இந்த கமலா லெமன் நம்ம அக்ரீன் எக்ஸாட்டிக்ஸில் பிளான்ட் வந்து வேரியஸ் சைஸஸில் ரெடியாக இருக்குதுங்க. சிக்ஸ் இன்ச் பாட்டில் இருக்குது. எல்லாமே லேயரிங் பிளான்ட் தான். நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா பின்னாடி எல்லாமே ஃப்ரூட் வரக்கூடியது தான் உங்களுக்கு. ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் இருக்குது, டென் இன்ச் பாட்டில் இருக்குது. ஸோ இதெல்லாம் சிக்ஸ் இன்ச் பாட்டில் இருக்குது. லேயரிங் பிளான்ட் நல்லா well aged well rooted plant தான். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அக்ரீன் எக்ஸாட்டிக்ஸை வாங்கி வளர்க்கலாம். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறோம். Friends, bye friends. Sai Rose sir, bye friends, happy gardening.